ஒன்றும் செய்ய முடியாம உட்காந்துருக்காங்க. நீ வந்து புஷ்யார்ல கை வச்சா இங்க பிரச்சனை, நீ நேரடியாக வந்தா நான் நேரடியாக வருவேன்.
ம்.
இப்போ சைனா என்ன பண்றாங்க, சைனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து வந்து கூட்டறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க.
ம்.
நீ பண்றது பூரா தப்பு. ஆரம்பிச்சது ஈரான்ல வந்து முதல்ல வந்து ஆறு இடத்துல குண்டு போட்டு ஆரம்பிச்சது நீ இஸ்ரேல். அப்ப நீ வந்து அவனுக்கு சப்போர்ட் வந்தா நான் இவங்களுக்கு சப்போர்ட் வருவோம் அப்படின்னு சைனாவும் ஈரானும் ரஷ்யாவும் சேர்ந்து கூட்டறிக்கை விட்டுருக்காங்க. ஈரானுக்கு வந்து பேக்கப் பண்றதுக்கு திடீர்னு பார்த்தா நார்த் கொரியா, நீங்க கை வச்ச அப்படின்னா சோழி முடிச்சிடணும், அங்க வந்து அங்க இருந்து வருது.
ம்.
இவங்க வந்து இந்த நாலு கண்ட்ரியும் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா பெருசாலாம் ஒண்ணும் இல்லை, இவங்களும் அழிவாங்க அவங்களும் அழிவாங்க. ஆமா, மொத்தத்துக்கு உலகம் வந்து வேர்ல்டு ஆர்டர் இருக்குல்ல, ஒரு சுடுகாடா வேர்ல்டு ஆர்டர் மாறும், அப்படித்தான் நிலைமை இருக்கு.
ம். ம்.
ஆனா இப்போ வந்து நெத்தன்யாகு வந்து எப்படி வந்து ஒண்ணு அங்க உள்ளுக்குள்ள சோழி முடிச்சிருவாங்க, முடிச்சுட்டு சரி ஓகே உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் நான் கொஞ்சம் அப்படி இப்படி பாத்துக்கறேன் அப்படின்னு திரும்ப வந்து ஒரு அமைதி திரும்புறதுக்கு மேபி சில மாசங்கள்ல. இப்ப என்ன உடனே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரெண்டு வாரத்துக்கு நான் வெயிட் பண்ணுவேன். ட்ரம்ப் வந்து இன்னைக்கு இன்னைக்கு காலையில வந்த செய்தி என்னன்னா, இன்னும் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுவோம், அதுக்குள்ள நீ வந்து சரண்டர் ஆயிரணும், அப்படியா இல்ல அடிச்சு போடுவேன் அப்படின்னு பின்னாடியே ஓடுறதான். அந்த கவுண்டமணி ஓடுவார்ல, வெட்டி போடுவேன் அப்படின்னு பொண்டாட்டிட்ட வந்து கதவை மூடிட்டு வெளியே ஓடுவார்ல, அது மாதிரி வந்து ரெண்டு வாரத்துக்கு நீ சரண்டர் ஆயிரணும், இல்ல பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி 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 அப்படியே அமைதியா இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா டெய்லி வந்து குண்டு போட்டுட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா வந்து லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, கொத்து குண்டு, கொத்து கொத்தா விழுறது. ஒரே ஒரு ஏவுகணை போகும், அது தலையில வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து எண்பது குண்டு வரைக்கும் இருக்கும். ஓகே, அது இதை பொறுத்து. இப்போ வந்து இங்க வந்து ஆண்டியர்கார அடிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், அது வந்து உடம்பத்தை அடிக்கும். இது இது இப்போ தூவி விட்டோன்னு என்ன ஆகும், ஒரு ஒரு இருபது இடத்துல முப்பது இடத்துல அங்க போய் அடிச்சுன்னா டம்மு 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 விழுந்தா என்னத்துக்கு ஆகும்?
ம்.
அப்படி நேற்று நைட்டு இன்னைக்கு ஏர்லி மார்னிங் அடிச்சது. லொப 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 கத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கொத்து குண்டு போட்டாங்க அப்படின்னு, எம்ஐஆர்வின்னு சொல்லி அதுக்கு பேரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி இப்போ ஈரான் கையில இன்னும் என்னதாயா வச்சிருக்க அப்படின்னு வந்து எல்லாம் அப்படியே ஸ்டன்னா போயிருக்காங்க.
ம். ஒரு சஸ்பென்ஸாவே.
ஒன்றும் சொல்ற இந்த முதல்ல வந்து உள்ள அண்டர் கிரவுண்டை ஃபுல்லா பண்ணாங்க.
ம்.
இன்னொன்று அண்டர் கிரவுண்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு முந்நூற்றம்பது அடி நானூறு அடி கீழே இருக்கு. ஓகே, நானூறு அடிங்கிறது எப்படி எப்படி வச்சுங்க, நாற்பது மாடி பில்டிங் தலை தலைக்கீழ இருந்து எவ்வளோ இருக்கும்?
ம். ம்.
அமெரிக்காவோட பங்கர் பஸ்ட் வந்து எவ்வளோ போகும்? கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது அடிக்கு கீழே போகும். இது வந்து முந்நூறு அடி நானூறு அடிக்கு எங்கே போகும்? நீ பங்கர் பஸ்ட்டை திரும்ப திரும்ப ஒரே இடத்துல வந்து ஒரு பத்து பங்கர் பஸ்ட்டை போட்டால் கூட கீழே இறங்காது. அதனால ரொம்ப சேஃபாக இருக்காங்க. அதனால் அவ்வளோ ஈஸியாக வந்து ஈரான் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இவ்வளோ தூரம் பிளான் பண்ணவங்க வந்து நாளைக்கு அமெரிக்கா வந்து அடிப்பான், இஸ்ரேல் வந்து அடிப்பான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காம இருப்பாங்க.